நாலு முனை போட்டியில் கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை coimbatore உள்ளிட்ட தொகுதிகளுக்கும் நான் சொல்லுகிறேன், திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். நாலு முனை போட்டியில் திமுக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்புகள் பிரகாசம். annamalai நிற்பதால coimbatore கான்ஸ்டுவன்சி நான் நேஷனல் ரேடாரில், நேஷனல் மேப்பில் வந்துருச்சு. இந்தியாவோட முதல் முக்கியமான ஒரு முப்பது தொகுதிகளில் coimbatore வந்துருச்சு. அதனால் பிஜேபிக்கு இந்த முறை கடந்த ரெண்டு முறை விழுந்த வீட்டு வாக்குகள் கூட விழாது, இதுதான் உண்மை. ஆனால் இது நடக்கிறது பார்லிமெண்ட்ன்றதுனால திமுக எதிர்ப்பு பின்னுக்கு தள்ளப்பட்டு பிஜேபி எதிர்ப்பே பிரதானப்படுத்தப்படும். வாக்குகள் நாலா சித சிதறதால திமுக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி கோயம்பு coimbatore தொகுதியில் என்று நான் நம்புகிறேன். annamalai நிச்சயம் கோயம்பு கோவையில் தோற்கடிக்கப்படுவார், எழுதி வைத்துக்கொள். இதான் நான் சொல்றேன்ல, annamalai எலெக்ஷன் வரைக்கும் பேசாமல் இருந்தால் கூட நல்லா இருக்கும். சைகை மொழியில பேசணும், சைன் லாங்குவேஜ் நாங்கள் தெரியுங்களா, அந்த மாதிரி annamalai பேசினார்னா நல்லா இருக்கும். புது வியாக்கியானம் கொடுக்குறாரு. அன்புமணியோட மனைவி சௌமியா வந்து குடும்ப அரசியலில் வரமாட்டாங்களா, ஏன்னா அவங்க பாட்டி ஆயிட்டாங்களாம். ராதிகா கூட தான் பாட்டி ஆயிட்டாங்க, ராதிகா அரசியல் வராங்க. கேண்டிடேட் யாரு, அவன் ஜாதகம் என்ன, அவன் மொள்ள மாதிரியா, முடிச்சவையா, ஊடு பூன்னு திருடுறவனா, அல்லது படித்தவனா, பண்பாளரா, அந்த கதையே வேணாம் எனக்கு. இந்த கட்சிக்கு நான் ஓட்டு போடுறேன், அவ்வளோதான். உதயசூரியன் இந்தியா கூட்டணி சின்ன உதயசூரியன் கை கத்தி சுற்றி பம்பரம், பம்பரத்தை தூக்கிட்டானுங்க, பானையும் ஒழிச்சிட்டானுங்க. அதனால் இதுதான் வந்து இப்போ நான் பார்க்க வேண்டியது கையா சூரியனான்றதான். பிஜேபி வேணுமா வேணாமா? பிஜேபி வேணான்னா திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும், போட்டால் தான் தோக்கடிக்க முடியும். இல்லை எனக்கு பிஜேபி பிடிக்குதுன்னா நீ பிஜேபிக்கு தான் ஓட்டு போட முடியும், திமுக கூட்டணிக்கு அண்ணா திமுக கூட்டணி போட முடியாது. மோடி வேணுமா வேணாமான்னும் போது வேணான்னா ஆட்டோமேட்டிக்காக உன் ஓட்டு திமுக கூட்டணிக்கு தான், ஏன்னா அவங்க தான் தோக்கடிக்க முடியும்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? அதிமுக எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது இப்போ ஒரு ஒரு பார்வை இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ திமுகவுக்கு எதிராக இப்போ ரீசெண்டாக பூதாகரமாக இருக்கிற ஜாஃபர் சாதிக் விவகாரம், இப்போ இவங்களே வந்து திமுக பாஜக கள்ளக்கூட் அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணின்னு இருக்கும்போது இவர் ஃபோட்டோவை காமிச்சு யார் சிரிக்கிறாங்க, யார் பல்ல கட்டிட்டு இருக்காங்க, திமுகவும் பாஜகவும் தான் கள்ளக்கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்ற விஷயங்கள் எல்லாம் அப்படியே தங்களுக்கான ஒரு ஆதரவை ஏற்படுத்திக்க முடி தங் தங்களுக்கான வாக்குகளாக சில, அதாவது திமுக மீதான அதிருப்தி வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்புறாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை ஏற் இருக்கிறதாக பார்க்கலாம்.
ஆமாம், அப்படி தான் பார்ப்பாங்க அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு வாக்குகளையும் அறுவடை பண்ணணும், திமுக எதிர்ப்பு வாக்குகளையும் அவங்க அறுவடை பண்ணணும்னு பார்க்குறாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சுமமே. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆன்டி பிஜேபி ஓட்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணால் போதும். ஆனால் ADMK பொறுத்த வரைக்கும் ஆன்டி பிஜேபி ஓட்ஸையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், ஆன்டி dmk ஓட்ஸையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம். தமிழ்நாடு அரசியலின் மையக்கரு ஆன்டி dmk. ஆனால் நடப்பது மக்களவைத் தேர்தல் என்பதால் பெரிய அளவில் அதிமுகவால் அறுவடை செய்ய முடியாது.
மார்ஜின் கம்மியாக வாகாவது திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் தான் நான் நம்புகிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிசல்ட் என்னுடைய கணிப்பு அதுதான். ஏன்னா நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். ஆனால் இதில் ஒரு விஷயம், வாக்குகள் பதிவாவது குறையும். திமுக அரசின் மீது எதிர்க்கக்கூடிய எதிர் இருக்கக்கூடிய அந்த எ எதிர்ப்பு என்பது இப்போ தமிழ் தங்கபாண்டியன் இஷ்யூவில் நம்ம பார்த்தோம். அந்த எதிர்ப்பு கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவில் எதிரொலிக்கும். ஓட்டு போட மாட்டான். வழக்கமாக திமுக போடுற ஓட்டு விழாது, யாருக்கும் விழாது. அவன் போவே பூத்துக்கு போக மாட்டான். அவர்கள் வாக்குச்சாவடிக்கு போக மாட்டார்கள். நாலு முனை போட்டி என்பதால் கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசம்.
இங்கே திமுக பாஜக கள்ளக்கூட்டணி அப்படின்னு இந்த அதிமுக இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த திமுக பாஜக கள்ளக்கூட்டணிக்கு கீழே ஒரு சப்டாபிக்காக போகிறது வந்து இங்கே கோவை தேர்தல் களம் அப்படிங்கிறத வந்து முன் வச்சு இங்கே பேசு ஒரு பேசு பொருள் இருக்குங்க சார். அதாவது annamalai அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக திமுக வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு, அதனால தான் இந்த டம்மி கேண்டிடேட் போன்ற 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 விஷயங்கள்லாம் இங்கே சொல்லப்படுது. அதில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இல்லை இல்லை அது ரொம்ப தவறானது. டம்மி கேண்டிடேட்லாம் போட முடியாது. பெரிய கட்சிகள் டம்மி கேண்டிடேட்டை போட முடியாது. என்ன சொல்ல வரீங்க அது மூலமாக? திமுக ஆதரவு, இந்தியா கூட்டணி ஆதரவு வாக்குகளை annamalai க்கு சாதகமாக திமுகவை திருப்பி விடுதுன்றீங்க. அபத்தமான கருத்து. திமுக நினச்சா கூட அதை திருப்பி விட முடியாது. அவங்க ஓப்பனாக அதை சொல்லணும். சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியும். சொல்ல மாட்டாங்க. மறைமுகமாக சாதிக்கிற விஷயம் இது கிடையாது. திமுக coimbatore இல் மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சம் பேர். சாதாரணமாக அறுபது பர்சன்ட் போலாகுதுன்னு வச்சுப்போம். பன்னெண்டு லட்சம் ஓட்டு. கடந்த ரெண்டு தேர்தலில் மூணு லட்சம் ஓட்டு தான் பிஜேபி வாங்கியிருக்கு. இந்த தடவை எவ்வளோ வாங்குவோம்? அவ்வளோதான் வாங்குவோம். அதுக்கு மேலே எங்கே வாங்குவோம்? ஆகவே மிச்சம் இருக்க ஒம்பது லட்சம் ஓட்டுன்றது பிட்வீன் dmk அண்ட் ADMK தான் பெரிய போட்டி. DMK ஃபஸ்ட் கிளாஸ் அலையன்ஸ் இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ யார் ஆறு லட்சம் ஓட்டு போல் பண்ணுறாங்களோ அவங்க ஜெயிக்க போகிறாங்க. அஞ்சுலேருந்து அஞ்சு அஞ்சு லட்சத்தை கிராஸ் பண்ணுறாங்களோ, ஆறு லட்சம் கூட இல்லை, ஃபைவ் லேக்ஸை கிராஸ் பண்ணுறவங்க ஜெயிக்க போகிறாங்க. அது ஈஸியாக DMK அலையன்ஸ் வாங்கிடும். அதனால் இது வந்து கள்ளக்கூட்டணி என்பது ரொம்ப தவறான பார்வை, அரசியல் புரியாதவர்கள் பேசக்கூடிய பேச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லலாம், லோக்சபா எலெக்ஷன்ஸில் ஸ்டாலினே நினச்சாலும் திமுக வாக்குகளை பிஜேபி பக்கம் திருப்ப முடியாது. இந்தியா கூட்டணி வாக்குகளை திருப்ப முடியாது. லட்சக்கணக்கான பேர் ஓட்டு போட்டுருவாங்களா? என்ன பைத்தியகாரத்தனமான பேச்சு இது. ஆகவே இது வந்து ஒரு உள்குத்து, பி டீம்ன்றதெல்லாம் ரொம்ப தவறான பார்வை. நாடாளுமன்ற தேர்தலில் அப்படியெல்லாம் நடப்பதற்கு கிஞ்சித்தும் வாய்ப்புகள் கிடையாது.
இப்போ கோவை தேர்தல் களத்தில் annamalai அவர்கள் நிற்கிறதுனால அது கொஞ்சம் கவனிக்கப்படுறதுனால அங்கே annamalai அவர்களுக்கான ஒரு வரவேற்போ இல்லை அங்கே அவர் சொல்கிற பிரச்சார பேச பேசுறதோ, அதாவது இந்த கோவை மக்களுக்காக நான் எல்லாத்தையும் டெல்லியில் போராடி பெற்றுத் தருவேன், சண்டையிட்டு பெற்றுத் தருவேன்லாம் அவர் சொல்கிற அந்த விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி மக்கள் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க annamalai-க்கான?
இல்லை இல்லை இப்போ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இன்றைக்கி தானே ஸ்க்ரூட்டனியாக முடியுது. நீங்கள் இந்த கேள்வி அடுத்த வாரம் கேட்கணும், இன்றைக்கி கேட்கக்கூடாது. நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இப்போ நிலைமை எங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி தான் நாமினேஷன் ஸ்க்ரூட்டனி நடக்குது. நாளைக்கு மறுநாள் வந்து வாபஸ் வாங்கணும். நாளை ம மறுநாள் இரவு ஆறு மாலை ஆறு மணிக்கு மேலே ஃபைனல் லிஸ்ட்டு வெளியில் வரும். முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து தான் பிரச்சாரம் போக போகிறானுங்க. ஆக்சுவல் பிரச்சாரம் பதினேழாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் பதினெட்டு நாள் பிரச்சாரத்தில் தான் நம்ம சொல்ல முடியும். நெக்ஸ்ட் வீக் பேசினா கூட ஓரளவு பொருத்தமாக இருக்கும். இப்போ எதுவுமே பேச முடியாது. அவங்க ஆக்சுவல் கேம்பெயினுக்கே இன்னும் போகல. சும்மா அங்கொன்று இங்கொன்றுமா தெருமுனை கூட்டங்களில் பேசிகிட்டு இருக்காங்க பிஜேபி.
அதிமுகவும் திமுகவும் பப்ளிக் ரேலிஸ் அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக இன்னமும் அதை, பிஜேபி இன்னமும் அதை தொடங்கவும் இல்லை, தொடங்க வேண்டிய அவசியம் இல்லை. பத் முப்பத்தொன்னாந்தேதி தொடங்கினா போதும். அதனால் இந்த கேள்வி annamalai பற்றின இந்த கேள்விகளெல்லாம் நீங்கள் அடுத்த வாரத்துக்கு ரிசர்வ் பண்ணிக்கணும். இப்போ கேட்க முடியாது, ஏன்னா ஒரு ஃபீல்டுக்கே இன்னும் போகல. நாலு முனை போட்டியில் கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை coimbatore உள்ளிட்ட தொகுதிகளுக்கும் நான் சொல்லுகிறேன், திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். நாலு முனை போட்டியில் திமுக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்புகள் பிரகாசம். annamalai நிற்பதால் coimbatore கான்ஸ்டுவன்சி நான் நேஷ்னல் ரேடாரில், நேஷ்னல் மேப்பில் வந்துடுச்சு. இந்தியாவோட முதல் முக்கியமான ஒரு முப்பது தொகுதிகளில் coimbatore வந்துடுச்சு. coimbatore எப்பயுமே ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டி. ப்ளஸ் இப்போ பிஜேபி அங்கே ரொம்ப அக்ரெசிவாக ஒர்க் பண்ணுறாங்க. ப்ளஸ் annamalai ஒரு யங் லீடர், இந்த வருஷம் தான் அவருக்கு நாற்பது வயசு முடிய போகுது. மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர், நம்பிக்கைக்குரியவர். மோடி மேடையிலே அவர் கையை பிடிச்சிக்கிறாரு. ஸோ அவருடைய கான்ஸ்டிடியூன்சி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கான்ஸ்டிடியூன்சியாக தான் தேசிய அளவில் பார்க்கப்படும். தேசிய ஊடகங்களும் அப்படித்தான் அதை பார்க்கும். அங்கே பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ தொழில் தொழில் நகரம் அது. தொழில்கள் எல்லாம் கடந்த ஐந்து ஆண்டுகளை நசித்து போயிருக்கின்றன. ஜிஎஸ்டியாலையும் வேறு கொரோனா காலகட்டத்தாலையும் எக்ஸ்போர்ட் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் சவுத் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்டது. கண்டிப்பாக coimbatore வந்து மிக முக்கியமான ஒரு சிட்டி. காஸ்ட் ஆஃப் லிவிங் சென்னையை விட coimbatore இல் அதிகம். coimbatore, திருப்பூரில் நீங்கள் பார்க்குற கார்ஸ், ஃபாரின் கார்ஸ்லாம் சென்னையில் கூட பார்க்க முடியாது. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகரம். அங்கே ஒருத்தர் நிற்கிறாருன்றது அவங்களுக்கு பிஸ்னஸ் கிளாஸ் அங்கே நிறையா இருக்காங்க. குஜராத்திஸு, மார்வாடிஸு நிறையா அங்கே நார்த் இண்டியன்ஸ் coimbatore இல் கணிசமான அளவு இருக்காங்க. அவங்கள வாக்குகள் எல்லாம் பிஜேபி பெரிய அளவில் நம்பி இருக்குது. ஆனால் அங்கே சிறு குறு தொழில்கள், எம்எஸ்எம்இ செக்டார் ப்ளஸ் பெரிய அளவில் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து அந்த டெக்ஸ்டைல்ஸ், கிரைண்டர் எக்யூப்மெண்ட் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. ஜிஎஸ்டி வந்து அவங்க எல்லாரையுமே வந்து புரட்டி போட்டிருக்குது. மோடி அரசின் மீது தொழிலதிபர்கள், சிறு குறு தொழிலதிபர்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள், மிகப்பெரிய கோபத்தில். அதனால் பிஜேபிக்கு இந்த முறை கடந்த ரெண்டு முறை விழுந்த வீட்டு வாக்குகள் கூட விழாது, இதுதான் உண்மை. அவங்களுக்கு திமுக மேலேயும் ஒரு வெறுப்பு இருக்குது. ஆனால் இது நடக்கிறது பார்லிமெண்ட்டுன்றதுனால திமுக எதிர்ப்பு பின்னுக்கு தள்ளப்பட்டு பிஜேபி எதிர்ப்பே பிரதானப்படுத்தப்படும். வாக்குகள் நாலா சித சிதறதால திமுக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி கோயம coimbatore தொகுதியில் என்று நான் நம்புகிறேன். annamalai நிச்சயம் கோயம கோவையில் தோற்கடிக்கப்படுவார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம், ஆனா அது கொங்கு மண்டலம் அங்க அதிமுகவுக்கு இருக்கிற ஒரு வரவேற்பு, பேசிக்காவே இருக்கிற ஒரு வரவேற்பு, அங்க நிக்கிற வேட்பாளர் அவரு என்ன மாதிரியான விஷயங்களை முன்வைக்கிறார், அதெல்லாமே இங்க பிரதிபலிக்க வாய்ப்பு இல்லையா?
சுத்தமாக இல்லை. இது மோடி வேணுமா வேணாமான்றது. கட்சியிலேருந்து யாரை நிறுத்துறாங்க, அது வந்து நல்லவனோ கெட்டவனோ, அவன் என்ன ஜாதகம், அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. ரெண்டு கால் ரெண்டு கை இருக்க மனிதனாக இருந்தால் போதும். நாலு கால் ஜென்மமாக இருக்கக்கூடாது. ரெண்டு கால் ரெண்டு காய் கை இருக்க மனிதனாக இருந்தால் எனக்கு போதும், நான் ஓட்டு போடுவேன். இவ்வளோதான். இதுதான் திருவாளர் பொதுஜனத்தோட எண்ணம்.
அவன் நல்லவனா கெட்டவனா, ஊடு பூந்து திருடுறவனா, பிக் பாக்கெட்டா, மொல்ல மாறியா, முடிச்ச வைக்கா, இதெல்லாம் பெருசாக ஜனங்க ஒன்றும் பார்க்கறது கிடையாது. நதி மூலம் ரிஷி மூலம் பார்த்தா எந்த அரசியல்வாதியும் தேற மாட்டான். ரொம்பலாம் ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. அந்த கட்சி தான் எனக்கு முக்கியம். பிஜேபி வேணுமா வேணாமா? பிஜேபி வேணான்னா திமுக கூட்டணி தான் ஓட்டு போடணும், போட்டால் தான் தோக்கடிக்க முடியும். இல்லை எனக்கு பிஜேபி பிடிக்குதுன்னா நீ பிஜேபிக்கு தான் ஓட்டு போட முடியும், திமுக கூட்டணிக்கு அண்ணா திமுக நீ போட முடியாது. மோடி வேணுமா வேணாமான்னும் போது வேணான்னா உன் ஆட்டோமேட்டிக்காக உன் ஓட்டு திமுக கூட்டணிக்கு தான். ஏன்னா அவங்க தான் தோக்கடிக்க முடியும். அண்ணா திமுக சீமானை தோக்கடிக்க முடியாது. இது யதார்த்தம். அசம்பிளினா வேற, இங்கே பார்லிமெண்ட்டு. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஆதரவாளர்கள்னா ஃபைன், எங்களுக்கு பிஜேபியை பிடிச்சிருக்கு, நாங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுறோம்வாங்க, அவ்வளோதான். Very simple. Candidate யாரு, அவன் ஜாதகம் என்ன, அவன் மொல்ல மாதிரியா, முடிச்ச வைக்கா, ஊடு பூந்து திருடுறவனா, அல்லது படித்தவனா, பண்பாளரா, அந்த கதையே வேணாம் எனக்கு. இந்த கட்சிக்கு நான் ஓட்டு போடுறேன், அவ்வளோதான். உதயசூரியன் இந்தியா கூட்டணி சின்ன உதயசூரியன் கை கத்தி சுற்றி பம்பரம், பம்பரத்தை தூக்கிட்டானுங்க, பானையும் ஒழிச்சிட்டானுங்க. அதனால் இதுதான் வந்து இப்போ நான் பார்க்க வேண்டியது கையா சூரியனான்றதான்.
நான் அம் annamalai அவர்கள் ரீ ரீசெண்டாக பேசின ஒரு விஷயம் சமூக வலைதளத்தில் பேச பொருளாச்சுங்க சார். அதிமுக வேட்பாளரை விமர்சிக்கும் போது எம்எல்ஏ கோட்டா அப்படின்னு அவர் சொல்லி பேசின ஒரு விஷயம், கோட்டா சிஸ்டத்துக்கு ஆப்போசிட்டாக அவர் பேசுகிறாரோ அப்படின்ற ஒரு புரிதலை ம மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி எதிர்கட்சிகளும் அந்த கோணத்தில் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கோட்டா சிஸ்டத்துக்கு annamalai அவர்கள் எதிராக அந்த ஸ்பீச் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, அவர் அந்த எண்ணத்தில் சொன்னதாக நான் பார்க்கல. அவர் சொன்னது வந்து குடும்ப அரசியலை மெயின் பண்ணுறாரு. கோட்டா சிஸ்டம், எம்எல்ஏக்கு இவ்வளோ சீட்டு, எம்பிக்கு இவ்வளோ சீட்டு. அவர் சொன்ன கோட்டா இடஒதுக்கீடு அடிப்படையிலான கோட்டா என்று நான் பார்க்கவில்லை. annamalai-யோட பிரச்சனை என்னென்னா, இந்த மாதிரி பேச வேண்டிய, அதுவும் எலெக்ஷன் டைமில் நாக்கில் வந்து கட்டுப்பாடு இருக்கணும். பேசாமல் வாய்மொழியோ இல்லாமல் இந்த சைகை மொழியில் பேசுவான் தெரியுங்களா, காது கேளாத வாய் பேச முடியாதவர்களை வந்து டிவி நியூஸ் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரி annamalai ஓட்டு கேட்டால் கூட நல்லாயிருக்கும். வாயை திறக்காமல் இருந்தால் கூட பிரச்சனையில் மாட்ட மாட்டார், வாயை திறந்தால் பிரச்சனை தான் மாட்டுறாரு. ஆனால் அவர் சொன்னது வந்து அவர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசவில்லை என்று நான் நம்புகிறேன். அவர் சொன்ன கோட்டா சிஸ்டம்ன்றது அவங்க எம்எல்ஏ எம்எல்ஏ புள்ள. இப்போ என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? எல்லா கட்சியும் குடும்ப அரசியல் தான் நிரம்பி வழியுது. திமுக மட்டுமா? திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள், எதிர்கட்சிகள், பிஜேபிக்கு கூட்ட கூட்டணி இப்போ கோட்டா அரசியலை பற்றி பேசுறதுக்கான தகுதியாக அருகதியாக இருக்கான்னா அது இல்லை, அது வேற விஷயம். annamalai-க்கு அரசியல் ரீதியாக கோட்டாவை பற்றி அவர் சொல்கிற கோட்டா, அதை பற்றி பேசுவதற்கான அரசியல் ரீதியிலான அருகதை இல்லை. உங்கள் கட்சி பூரா இப்போ யார்? ராம்தாஸ் யார்? அவங்க அப்பா வந்து அவர் தலைவர், புள்ள வந்து எம்பி, பொண்டாட்டி இப்போ எம்பி எலெக்ஷன் நிற்கிறாங்க, அடுத்து பொண்ணு பேத்தி எல்லாம் வந்துடுவாங்க. விஜயகாந்த் வந்து அவங்க மனைவி தான் பொதுச் செயலாளர், புள்ள கேண்டிடேட்டு.
இல்லை, அவங்க ஒய்ஃப் சௌமியா நிற்கிறது வந்து வாரிசு அரசியலில் வராதுன்றாரு annamalai.
பிஜேபியில் அது புது வியாக்கியானம் கொடுக்குற பாட்டி ஆகிட்டா வாரிசு வராது. அதான் நான் சொல்கிறேன்ல, annamalai எலெக்ஷன் வரைக்கும் பேசாமல் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். சைகை மொழியில் பேசணும், சைன் லாங்குவேஜ்னு தெரியுங்களா? டிவியில் பேசும்போது காது கேளாத வாய் பேசாதவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கான செய்தி எப்படி வாசிக்கப்படும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி annamalai பேசினார்னா நல்லாயிருக்கும். புது வியாக்கியானம் கொடுக்குறாரு. அன்புமணியோட மனைவி சௌமியா வந்து குடும்ப அரசியலில் வரமாட்டாங்களா, ஏன்னா அவங்க பாட்டி ஆயிட்டாங்களாம். உலகத்தில் இப்படி ஒரு வியாக்கியானத்தை எங்கன்னா கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்க மாட்டீங்க. ராதிகா கூட தான் பாட்டி ஆயிட்டாங்க, ராதிகா அரசியல் வராங்க.
பிஜேபி குடும்ப அரசியலால தான் பிஜேபியை நிரம்பி வழியுது. அப்புறம் குடும்ப அரசியலை பற்றி பேச பிஜேபிக்கு என்ன தகுதி இருக்குது? கேட்டால் தலைமை பதவியில் மட்டும் இல்லைன்னு ஒரு கதை விடுவாங்க. அதனால் annamalai பேசுனது அவர் அந்த அர்த்தத்தில் பேசலன்னு நம்புகிறேன். அவர் கோட்டான்னு சொன்னது வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் பேசவில்லை. அவர் குடும்ப அரசியலை மீன் பண்ணுறாரு. ஆனால் அந்த குடும்ப அரசியலை சொல்கிறதுக்கான தார்மீக அரசியல் உரிமையோ தகுதியோ annamalai க்கு இருக்கான்னா annamalaiக்கு அது கிடையாது. ஏன்னா உங்கள் கூட்டணி பூரா குடும்ப அரசியலை நிரம்பி வழியுது. John Pandian, G K Vasan, A C Shanmugam, Parivendhar, Ramadoss, Vijayakanth, எல்லாம் ஃபேமிலி தான். Politics is B J P alliance is full of families. அப்புறம் என்ன நீங்கள் குடும்ப அரசியலை பற்றி பேச?
இங்கே பாஜகவை மையப்படுத்தி பேசுனதுனால நான் அதில் நிறைவாக கேட்கணும்னு நினைக்கிற விஷயம் சார், சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கார். பிரதமர் மோடி மீண்டும் வந்து பிரதமராக கூடாது அப்படின்னு சொன்ன விஷயம், நானூறு சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாங்கன்னா நானூறு சீட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொ பொண்ண அப்படி போன ஒரு விஷயம். இங்கே வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்றது எல்லாரும் கனவு காணலாம், அதெல்லாம் இன்னும் வரப்போகிற காலத்தில் பொறுத்திருந்து பார்க்கலாம்னு இப்படி சொன்ன விஷயங்கள் எல்லாம் பிஜேபிக்கு கொஞ்சம் எதிரான மனப்பான்மைகளும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிரான மனப்பான்மைகளும் இருக்கு.
அது தெளிவாகவே இருக்குது. பிஜேபிக்கு எதிரான மனப்பான்மைன்னு சொல்கிறத விட மோடிக்கு எதிரான மனப்பான்மை. நீங்கள் சொல்கிற அதே பேட்டியில் அவர் என்ன சொல்கிறாரு, பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கும்னு சொல்கிறாரு சாமி. ஆனால் மோடி பிரதமராக கூடாதுன்றார். சரி, தனிப்பட்ட பகை உணர்ச்சியில் மோடியை அவர் எதிர்க்கிறார். மோடியை சித்தாந்த ரீதியாக எதிர்ப்பது வேறு, தனிப்பட்ட பகை உணர்ச்சியில் எதிர்ப்பது வேறு. பர்சனல் வெண்டேட்டால ஒருத்தர் பேசுகிறாருன்னா அதை நம்ம பொருட்படுத்த தேவையில்லை, அதை கடந்து போகலாம். சுப்பிரமணிய சாமி ஒற்றை மனிதர். அவர் கருத்துக்கு ஒன்றும் பெரிய அளவில் மக்கள் மன்றத்திலோ அல்லது வந்து அரசு தரப்பிலோ பெரிய மரியாதை எதுவும் கிடையாது. அவர் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் மோடியை விமர்சனம் செய்கிறார். இன்னொன்று, அவர் வசதியாக பேசுகிறார், மோடி வரக்கூடாது, ஆனால் பிஜேபி தான் இந்தியாவில் தனி மெஜாரிட்டியோட வருன்றார். இது என்ன கதை இது? நீ பிஜேபி வேணான்னு சொல்லினா ஏன் வேணான்னு சொல்கிறேன்னு சொல்லணும். இல்லை மோடி வேணான்னா எதற்காக மோடி வேணான்னு சொல்லணும்ல. நீங்கள் பிஜேபி தான் தனி மெஜாரிட்டியோட வருன்றீங்க, ஆனால் மோடி பிஎம் இல்லைன்றீங்க. அது என்ன கதை இது? மோடி தான் பிஜேபி தனி மெஜாரிட்டியோட வந்தால் மோடி தான் பிஎம். அப்போ சாமியோட ப்ராப்ளம் என்ன? அவர் தனிப்பட்ட பகை உணர்ச்சி, அவருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கல, மந்திரி பதவி கிடைக்கல, ரெண்டாவது ராஜ்யசபா எம்பி கேட்டார், இது எதையும் மோடி கொடுக்க மறுத்துட்டார். அந்த காழ்ப்புணர்ச்சியில், தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் அவர் பிரதமரை மோடியை பிஜே பிஜேபியை விமர்சிக்கிறார். இது அபத்தமானது. சித்தாந்த ரீதியாக தான் நீ பிஜேபி விமர்சிக்க முடியும். மோடியோட செயல்பாடுகள் அடிப்படையில் தான் மோடியை விமர்சிக்க முடியுமே அல்லாமல் உனக்கு தனிப்பட்ட முறையில் மோடி நீ கேட்டதை கொடுக்கலன்றதுக்காக விமர்சிக்கிறான்னா அதை விட அயோக்கியத்தனமான அரசியல் எதுவும் இருக்க முடியாது. சாமி பேசுகிறத யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறது கிடையாது, பிஜேபி உள்ளேயும் வெளியிலையும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள், சில அரசியல் கட்சிகளின் கைக்கூலிகள் பிஜேபிக்கு எதிரான பிரச்சாரத்துக்கு சாமியோட ட்வீட்ஸை வந்து பயன்படுத்துகிறாங்க. சாமிக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது, முடிஞ்சு போன விஷயம். Is just one man. ஒரு காலத்தில் ஒன் மேன் ஆர்மி, இன்னைக்கு வெறும் ஒன் மேன்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.